சென்னை thiruvotriyur-இல் மாவட்ட அளவிலான பேட்மிட்டன் டிராபி போட்டி வெற்றி பெற்ற அணிகளுக்கு மாநில மீனவர் அணி துணைத் தலைவர் கே பி சங்கர் எம்எல்ஏ பரிசு தொகை மற்றும் கேடயம் வழங்கினார். தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நாற்பத்தெட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு மாவட்ட அளவிலான மாபெரும் ஒரு நாள் பேட்மிட்டன் டிராபி போட்டி பி எஸ் இளையவன் அரவிந்தன் ஏற்பாட்டில் சென்னை திருவொற்றியூர் பெரியார் நகரில் உள்ள ஸ்கொயர் ஸ்போர்ட்ஸ் கிளப்பில் நடைபெற்றது. இந்த போட்டியில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து சுமார் அறுபத்து நான்கு அணிகளின் வீரர்கள் பங்கேற்று விளையாட்டினார்கள். இந்த போட்டியில் மாநில மீனவர் அணி துணைத் தலைவர் கே பி சங்கர் எம்எல்ஏ கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அணிகள் மற்றும் விளையாட்டு வீரர்களுக்கு பரிசுத்தொகை, கேடயம் மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். இதில் மாவட்ட, பகுதி, வட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் பல்வேறு அணிகளை சேர்ந்த நிர்வாகிகள் கலந்து.